நிற்கின்ற வேட்பாளர்கள் மத்தியில் ஜனத்தை நம்பி நிற்கின்ற அன்பு சகோதரர் என்.டி. சந்திரமோகன் அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்கின்ற பணியை முடிக்கின்ற விதமாக தற்போது பேசுவார். அவர் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிவிட்டார், அண்ணன் எனக்கு இதுதான் முதல் முதல் மேடை பேசினாரு, கவலைப்படாதீங்க, குழந்தை பிறந்த போது எப்படி மழலை பேச்சு பேசுகிறது தாய்மார்கள் ரசிப்பார்களோ அதே போல் உங்கள் பேச்சை நாங்கள் ரசிக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறேன். அதன் எனவே அவர் மழலையாகவே பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தயவு செஞ்சு அவர் பேசி முடிந்தது பிறகு அவரை கவனப்படுத்துங்கள். சலசலப்பு அவர் பேசி முடித்து விடுவார். தம்பி
கொஞ்சம் நவருங்க, அப்படியே கொஞ்சம் நவருங்கண்ணே, கொஞ்சம்.
வேட்பாளர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். தயவுசெய்து ஆங்காங்கே இருப்பவர்கள் சேரில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வேட்பாளர் உரையாற்றி முடிந்த பிறகு அனைவரும் எழுந்து செல்லலாம். தயவுசெய்து ஆங்காங்கே இருக்கிறவர்கள் சேர் காலியாக இருக்கிறது, இருக்கும் இடத்தில் உட்காரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருப்பா, அப்புறம் சர்வே அப்புறம் போலாம். இருப்பா.
அனைத்து
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், சத்துணவு திட்டம் தந்திட்ட நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இந்த இருவரும் தெய்வங்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், எதிரிகளுக்கு எக்கிரும்பாகவும் மக்களுக்கு தேனிரும்பாகவும் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பேராதரவோடு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட எனக்கு வாய்ப்பளித்த அவர் அங்கு இருக்கும் திசை நோக்கி வணங்கி வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இந்த வாக்கு சேகரிப்பு வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆற்றல் மிகு செயலாளர் குமார் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய லால்குடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சூப்பர் டி என் நடேசன் அவர்களே, லால்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி அசோகன் அவர்களே, லால்குடி நகர கழக செயலாளர் பொன்னி என்கின்ற சந்திரசேகர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் கே எஸ் குமார் அவர்களே, அவர் எனது நீண்டகால நண்பர், எஸ்டிபிஐ லால்குடி தேர்தல் பணிக்குழு தலைவர் திரு ஜவஹர் அலி அவர்களே, புதிய தமிழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் தினகரன் அவர்களே, விஜயபிரபு அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் புதிய தமிழக மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஜயபிரபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அறிவுரைகளை வழங்குகின்ற கழக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் என் ஆர் சிவபதி அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு நல்ல அறிவுரைகளை வழங்கிய வாழ்த்தி பேசிய அண்ணா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் திரு தானிமார் அரசு அவர்களே, மற்றும் புள்ளம்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ராஜாராம் அவர்களே, புள்ளம்பாடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் டி என் சிவகுமார் அவர்களே, புள்ளம்பாடி பேரூராட்சி செயலாளர் சி ஜேக்கப் அருள்ராஜ் அவர்களே, வல்லக்குடி பேரூராட்சி செயலாளர் வி பிச்சைப்பிள்ளை அவர்களே, பூவாளூர் பேரூராட்சி செயலாளர் எஸ் ஜெயசீலன் அவர்களே, மற்றும் லால்குடி நிர்வாகிகள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ எஸ் எம் பாலன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் எம் அருணகிரி அவர்களே, மாவட்ட கழக இணை செயலாளர் ரீனா செந்தில் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் செல்வமேரி ஜார்ஜ் அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் டொமினிக் அமல்ராஜ் அவர்களே, மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் எஸ் கணேசன் அவர்களே, விடிஎம் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் விடிஎம் அருள்நேரு அவர்களே, புள்ளம்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் டி ராஜாராம் அவர்களே, லால்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் சூப்பர் டி என் நடேசன் அவர்களே, லால்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் டி அசோகன் அவர்களே, புள்ளப்பாடி நண்பர்களே, தோழர்களே, நடைபெற இருக்கின்ற வருகின்ற 19/4/2024 நடைபெற இருக்கின்ற பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பளித்த தோல்வியை எதிரிக்கே பரிசளித்து பழகிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழிவந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் பேராதரவோடு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். நண்பர்களே, நானும் இந்த மண்ணின் மைந்தன் தான். எனது பூர்வீகம் திருமங்கலம் தான். திருமங்கலத்திலிருந்து துறைமங்கலத்திற்கு நாங்கள் மாறி இருக்கின்றோம். மற்றபடி நானும் மண்ணின் மைந்தன் தான். உங்களை நம்பி இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட வந்திருக்கிறேன். உங்களின் குரலாக, அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் நான் ஒலிப்பேன் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். நான் உங்களிடம் எப்பொழுதுமே எந்த நேரமும் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எந்த நேரத்தில் என்னை தொடர்பு கொள்ளலாம். நாடாளுமன்ற உறுப்பினராகிறதுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் எளிதாக சந்திப்பதே ஒரு எளிதான நிகழ்ச்சி. அதுவே நான் மக்களுக்கு செய்கின்ற பணி. அதன் பிறகு உங்கள் பணியை நான் நாடாளுமன்றத்தில் எதிரொலிப்பேன் என்று நான் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன் என்று சொன்னேன். அதுபோல லால்குடியில் இருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் நிறுத்த வேண்டும் என்று என்னிடம் முன்னாடியே ஒரு கோரிக்கை வந்துவிட்டது. நிச்சயமாக அந்த கோரிக்கையை நான் நாடாளுமன்றத்தில் எதிரொலிப்பேன். உங்களின் ஆதரவோடு நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். மேலும் எடப்பாடியார் அவர்கள் 133 கோரிக்கைகளை மனுவாக தேர்தல் அறிக்கையாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் உங்களின் குரலாக நிச்சயமாக எதிரொலிப்பேன். உங்களை நம்பிதான் நான் இந்த எலெக்ஷனில் நிற்கிறேன். தேர்தலின் போது பணம் விளையாடுவது சகஜம். எதிரணியில் இருக்கும் வேட்பாளர்களை பற்றி மாவட்ட செயலாளரும் நமது எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அவர்களும் தெளிவாக சொன்னார்கள். ஒரு விஷயம் என்னவென்றால், நான் உங்களை நம்பி நிற்கிறேன். எந்த வேட்பாளரிடமும் நான் பயம் கொள்வதும் இல்லை, யாரை கண்டும் நான் அஞ்ச போவதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் தான் எதை கண்டு அஞ்ச வேண்டிய சூழ்நிலை அவரவர் மனசாட்சிக்கு தெரியும் என்பதை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு உதாரணம், நீங்கள் வருவழியில் பார்த்த போஸ்டர்களும் அதில் உள்ள படமும் அதில் இருப்பதும் தான் என்பதை உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் யூடியூபில் பார்த்தவர்கள் சொல்லும் போது அதில் முதலில் ஒரு பெயரே அவருடைய பெயர் தான். நான் பெயரை நேரடியாக சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். அவரை சொல்லி நான் மற்றவரை சொன்னார் அவர் அந்த வாட்ஸ்அப் வீடியோவில் பேசினவர். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் கடுமையான, எல்லாரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களே, உங்களிடம் பணமா பாசமா என்றுதான் நான் வந்து இங்கே சேர்ந்திருக்கிறேன். என்னால் தொடர்ச்சியாக பேச முடியவில்லை. முதல் கூட்டம் என்பதால் வார்த்தைகளை கோர்வையாக பேச சற்று தடுமாற்றமாக இருக்கிறது. இருந்தாலும் மிக விரைவிலே மிக அருமையாக பேசுவேன் என்று உங்களிடம் உறுதி கூறுகிறேன். உங்களின் மூலமாக நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக எதிர்கட்சிக்காரர்கள் எந்த பாஷையில் பேசினாலும் அந்த பாஷையில் பேசி, செந்தமிழில் பேசினால் செந்தமிழில் பேசுவேன். அவர்கள் ஆங்கிலத்தில் பேசினால் I can answer each and every question of them. அதுபோல मुझे हिंदी अच्छा नहीं अच्छा आता है, मुझे कुछ भी बात कर सकता हूँ इन संसद में. So அதனால் நண்பர்களே, மக்களே, உங்களை நம்பிதான் இருக்கிறேன். வெல்க இரட்டை. நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு நன்றி உரை கள்ளக்குடி பேரூர் கழக செயலாளர்.